GEM TV நேயர்களுக்கு வணக்கம். திரைவிமர்சனம் நாம் பார்க்க போவது கட்டா குஸ்தி படத்தின் திரைவிமர்சனம். அது என்ன கட்டா குஸ்தி என்று சொன்னால், இயக்குனர் செல்ல ஐயாவு சொன்னார், அண்ணே குஸ்தி வந்து அரங்கம் போட்டு மேட்டு போட்டு நல்லா குதிச்சு குதிச்சு விளையாடுற அளவுக்கு ஒரு ரப்பர் மெத்தை போட்டு தான் குஸ்தி போடுவாங்க. ஆனால் இது அப்படி அல்ல, கிராமப்புறங்களில் கட்டாந்திரையில் போடுற குஸ்தி பேர் தான் கட்டா குஸ்தி என்று சொன்னார். அது பொருத்தமாக இருந்தது. கட்டா குஸ்தி படத்தில் விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லட்சுமி, ரெடின் கிங்ஸ்லி, கருணாஸ், முனிஷ்காந்த் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். ரிச்சர்டு எம் நாதன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் செல்ல ஐயாவு. ரவி தேஜாவும் விஷ்ணு விஷாலும் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். கட்டா குஸ்தி படத்தை தமிழகம் முழுவதும் ரெட் ஜெயண்ட் ஃபிலிம் சார்பில் உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ வெளியிடுகிறார். ஊரில் வெள்ளையும் சுள்ளையுமா வாலிபர்கள் திரிவாங்க, வேலையே இருக்காது, வீட்டில் வசதி இருக்கும். அதனால் அப்படியே காலர் தூக்கி விட்டுட்டு அப்படியே திரிவாங்க. அதிகமாகவும் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் கெத்தில் மட்டும் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி திரிகிற விளையாட்டு பிள்ளை மைனர் விஷ்ணு விஷால். வழக்கம் போல் சினிமாவில் இருக்க மாதிரி ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் அவர் கூட திரிவாங்க. அவருக்கு பெண்ணு பார்ப்பார் உறவினர் கருணாசு. அப்போது கேரளாவில் படித்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் ஐஸ்வர்யா லட்சுமி அவரை பெண் பார்ப்பாங்க. ஆனால் பெண்ணு பார்க்கும்போதே ஐஸ்வர்யா லட்சுமிக்கிட்டேயும் அவங்க வீட்டுலேயும் சொல்லிடுவார் கருணாசு, இந்த மாதிரி பையன் படிக்காதவன், அதனால் நீங்கள் படித்த பொண்ணுன்னு சொல்லவே கூடாது, என்ன ஏன்னா படித்த பொண்ணு வேண்டான்னு சொல்லி நிபந்தனை விதித்து விட்டார் விஷ்ணு விஷால். அதேமாதிரி அடக்கம் ஒடுக்கமாக இருக்கணும் என்ன அப்படி என்று நிபந்தனை விதிக்கிறார்கள். ஆனால் ஐஸ்வர்யா லட்சுமி கல்லூரியில் முதல் வகுப்பில் தேறியவர், பட்டம் படித்தவர், பட்டம் பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் அங்கே கேரளாவில் நடக்கிற குஸ்தி போட்டியிலெல்லாம் அவருக்கு தான் முதல் பரிசு. கேரளாவில் உள்ள எல்லாருக்குமே ஐஸ்வர்யா லட்சுமி குஸ்தி பயில்வான் அப்படிங்கிறது தெரியும். திருமணமான பிறகு சிலர் வழக்கம் போல் அந்த மைனர்களுக்கு எதிரி இருப்பாங்க இல்லையா, விஷ்ணு விஷாலை போட்டு தள்ளுறதுக்கு சிலர் வருவாங்க. விஷ்ணு விஷாலால் சண்டை போட முடியாது, பேக்கு பேக்குன்னு முழிப்பார், அப்படி மயங்கி விழுந்துருவார். அப்போது என்ட்ரி ஹீரோ மாதிரி ஹீரோயின் ஐஸ்வர்யா லட்சுமி என்ட்ரி கொடுத்து கணவனை காப்பாற்றுவார். டமால் டிமில் டிமால் டிமால் டிமால்னு போட்டு தாக்கிடுவார். அப்போ தான் தெரியும், ஆஹா நம்ம மனைவிக்கு குஸ்தி சண்டை தெரியும் போல் இருக்கே அப்படின்னு ஒரு ஈகோவால் பாதிக்கப்பட்டு விடுவார் விஷ்ணு விஷால். அதுக்கப்புறம் மனைவிட்ட நெருங்குறதுக்கு பயப்படுவார்.
அப்படியே விலகி இருப்பார். அப்புறம் வாழா வெட்டியாக ஐஸ்வர்யா லட்சுமி போவாங்க. அப்புறம் தேத்தி கூட்டிகிட்டு வருவாங்க. அப்புறம் எப்படி ஐஸ்வர்யா லட்சுமி மனதில் விஷ்ணு விஷால் புகுந்தார், விஷ்ணு விஷால் எப்படி ஐஸ்வர்யா லட்சுமியை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு கடைசி காட்சி, கிளைமேக்ஸ் காட்சி ஒரு விறுவிறுப்பான எதிர்பாராத திருப்பத்தோடு முடிகிறார் செல்ல ஐயாவு. கதாநாயகன் விஷ்ணு விஷால் அந்த விஜய் மாதிரியே உடம்பு இருக்குது. நல்ல இடைவேளைக்கு முன்னால் தான் கொஞ்சம் அவர் என்ட்ரி கொடுப்பார். அதாவது மற்றவர்களுக்கு நிறைய காட்சிகளை பகிர்ந்தளித்திருக்கிறார் செல்ல ஐயாவு. கதை நாயகன் என்று பார்த்தால் விஷ்ணு விஷால் தான். விஷ்ணு விஷால் எப்போவுமே நடிப்பில் யதார்த்தமான நடிப்பு, அதுமாதிரி கலகலப்பும் அவருக்கு நல்லா வரும். நன்றாக நடனம் ஆடுவார், நன்றாக ஃபைட் பண்ணுவார். கிளைமேக்ஸ் காட்சியில் தூள் பறத்திருக்கார் விஷ்ணு விஷால். விஷ்ணு விஷால் எப்போதும் போல் தன்னுடைய ரசிகர்களும் சரி நம்முடைய மனதையும் கவர்கிறார் விஷ்ணு விஷால். ஒரு கதையின் நாயகனாக முத்திரை வைத்திருக்கிறார் விஷ்ணு விஷால். கதையின் நாயகி ஐஸ்வர்யா லட்சுமி. அடேங்கப்பா, இது வரைக்கும் எத்தனையோ வீராங்கனைகளை பார்த்துருக்கோம் நாம். யார் நாங்கள் விஜயசாந்தியே பார்த்துட்டோம், ஆக்ஷன் சூப்பர் ஸ்டார். ஆனால் விஜயசாந்தியே தூக்கி கடாசுற அளவுக்கு ஐஸ்வர்யா லட்சுமி அடேங்க அப்பா ஆக்ஷன் சூப்பர் ஸ்டாருங்கிற பேர் ஐஸ்வர்யா லட்சுமிக்கு தான் தெரியும். ஆளை பார்க்கும்போது அப்படி தெரியல. ஏன்னா ஐஸ்வர்யா லட்சுமி ஏற்கனவே பொன்னியின் செல்வன் படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் அவருக்கு நடிப்பு தீனியை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு இயக்குனர் செல்ல ஐயாவு. அதனால் சும்மா பட்டை தீட்டிய வைரமாக ஐஸ்வர்யா லட்சுமி ஜொலிக்கிறார். இனிமேல் முன்னணி கதாநாயகி தமிழ்நாட்டில் தமிழ் படங்களில் ஐஸ்வர்யா லட்சுமி நிச்சயமாக பேர் வாங்குவார், அதில் சந்தேகமே இல்லை. படம் பார்க்கிற அனைவருடைய கவனத்தையும் முழுமையாக கவர்ந்தவர் ஐஸ்வர்யா லட்சுமி. அது சோகமானாலும் சரி, வீரமானாலும் சரி, கணவனிடமிருந்து பிரிந்துவிட்ட காட்சியானாலும் சரி, அருமையாக முகபாவனைகளை வெளித்திருக்கிறார். அதே போல் சண்டை காட்சிகளில் டூப் போடாமல் பறந்து பறந்து சண்டை போட்டிருக்காரு. அதே போல் கருணாஸ் அருமையான குணச்சித்திர வேடம். இப்போதெல்லாம் கருணாஸ் காமெடி வேடத்தை தாண்டி குணச்சித்திர வேடத்துக்கு போயிட்டார். எஸ் வி ரங்கராவ் பணியில் போயிட்டார். அதனால் அவருக்கென்று இனிமேல் நிறைய படங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிரமாதமாக பண்ணியிருக்கார் கருணாஸ். அதுமாதிரி முனிஷ்காந்த் அவரும் அந்த கரகரத்தை குரலை வைத்துக்கொண்டு உடம்பு ரொம்ப உப்பி போயிடுச்சு முனிஷ்காந்துக்கு. ஆனால் காமெடி பண்ணியிருக்காரு. நாம் ஒரு சகோதரன் என்ற முறையில் முனிஷ்காந்துக்கு கொஞ்சம் உடம்பை பார்த்துங்க. சினிமா நடிகனுக்கு உடம்பு முக்கியம். நான் இதை பாடி மைமிங்கில் நான் சொல்லலை, ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு சொல்கிறேன். நீங்கள் நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய உடலை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். உடலை பேணி பாதுகாப்பது என்னென்னா கொஞ்சம் ட்ரிம்மாக வச்சுங்க என்பது முனிஷ்காந்துக்கு நம்முடைய அறிவுரை. ரெடின் கிங்ஸ்லி அவர் என்ன பேசுகிறாருன்னு யாருக்குமே புரியலை. நிறைய படங்களில் வர்றாரு, 2-3 சீனில் வர்றாரு. ஆனால் அவர் இந்த தவளை மாதிரி வாய் அப்படிங்கிறத தவிர அவருடைய நடிப்பு நம்மளுடைய மனதில் கவருவதாகவே இல்லை. இதேமாதிரி தொடர்ந்து ஸ்டீரியோ டைப்பாக நடிச்சுக்கிட்டு இருந்தால் ரெடின் கிங்ஸ்லி திடீர்னு பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஏன்னா ரெடின் கிங்ஸ்லி வசனத்தை நிறுத்தி பேசுவதோடு ஒரே ஸ்டீரியோ டைப்பில் பேசாமல் வித்தியாசமான நடிப்பை தரும்படி தான் நம்முடைய கோரிக்கை. காளி வெங்கட், ராமதாஸ் ஆகியோர் தங்களுடைய பாத்திரங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இந்த படத்தில் ஒளிப்பதிவு ரிச்சர்டு எம் நாதன் அருமையாக பண்ணியிருக்கிறார். அதாவது அது குஸ்தி போட்டி ஆனாலும் சரி, நகைச்சுவை காட்சிகளானாலும் சரி, டூயட் பாட்டானாலும் சரி, அருமையாக ரிச்சர்ட் நாதன் ஒளிப்பதிவை சிறப்பாக செய்திருக்கிறார். ஏற்கனவே அவர் சிறந்த ஒளிப்பதிவாளர் தான். இந்த படத்தில் கதை அவருக்கு நன்றாக கை கொடுத்ததன் காரணமாகவும் காட்சிகள் நல்ல இடத்துல படமாக்க வேண்டிய சூழ்நிலையை தயாரிப்பாளர் ஏற்படுத்தி கொடுத்ததினாலும் ரிச்சர்ட் நாதன் முழுமையாக தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கிறார். இசையமைப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன். இந்த படத்தில் வெற்றிக்கு முதுகெலும்பாக ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைத்திருக்கிறார். பாடல்கள் அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பின்னணி இசையில் ஸ்கோர் பண்ணியிருக்கார் ஜஸ்டின் பிரபாகரன். இனிமேல் நிறைய படங்களில் ஜஸ்டின் பிரபாகரனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இந்த படத்தின் மூலமாக. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் செல்ல ஐயாவு. இவர் ஏற்கனவே 2 படங்களை இயக்கியிருக்கார். ஒரு இயக்குனர் என்றால் ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை சொல்ல வேண்டும். அதுவும் திரைக்கதை விறுவிறுவென்று பரபரவென்று இருக்க வேண்டும். அந்த பொறுத்தவரை பார்த்தோம்னா செல்ல ஐயாவு மிகச்சிறந்த பணியை இந்த படத்தின் மூலம் செய்திருக்கிறார். சில படங்களை எதிர்பார்த்து போவோம், குப்பையாக இருக்கும். சில படம் எதிர்பாராமல் போவோம், அருமையாக இருக்கும். ரெண்டாம் தரத்தை சேர்ந்தது இந்த படம் கட்டா குஸ்தி. கல கல கலகலன்னு போகலாம். அதாவது வெளியில் உள்ள துக்கங்கள், சோகங்கள், இடர்பாடுகள் இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிடுறது இந்த படம். படம் 2 மணி நேரம் ஓடுது. 2 மணி நேரம் கலகலன்னு சிரிக்க வைத்திருக்கிறார் செல்ல ஐயாவு. எல்லா கேரக்டர்களும் ஒரு கேரக்டர் வைஸ் ஒரு காமெடியாகவே பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு மனைவிக்கு கணவன் எப்படி விட்டு கொடுக்க வேண்டும், கணவனுக்கு மனைவி எப்படி விட்டு கொடுக்க வேண்டும், கணவனும் மனைவியும் உயிரும் உடலுமாக இருக்க வேண்டும், பிரிவு என்பது தற்காலிகமாக இருக்க வேண்டும், பிரிவு என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடாது, பிரிவுக்கு பின்தான் சந்தோஷம் வரும், ஊடல் இருந்தால்தான் கூடல் வரும் என்ற அடிப்படையில் கதை பிரமாதமாக இருக்குது. குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்த்தா ஆகா இந்த மாதிரி படம் பார்த்தா எவ்வளோ நாளாச்சியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது கட்டா குஸ்தி. உண்மையிலேயே வயதானவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், மாமன், மச்சான், சித்தி, சித்தப்பா அத்தனை பேரும் போய் இந்த படத்தை பார்த்தா குதூகலமாகவும் இருக்கும். வாழ்க்கையின் வெற்றி ரகசியத்தை இந்த படத்தில் உணர்த்தி இருக்கிறார் இயக்குனர் செல்ல ஐயாவு. இந்த படத்தை ரவி தேஜாவும் விஷ்ணு விஷாலும் கதையை நம்பி படம் எடுத்திருக்கிறார்கள். கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்து விட்டுத்தான் Udhayanidhi Stalin Red Giant movie சார்பில் இந்த படத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே ஆடியோ ரிலீஸில் சொன்னார், இந்த படத்தில் அந்த கணவன் மனைவி சண்டைலாம் விஷ்ணு விஷால் அனுபவித்ததா என்னதான் எனக்கு தெரியலன்னு சொன்னார். அதுக்கு விஷ்ணு விஷால் சிரித்து கொண்டார். ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் பார்த்து ரசிக்க வேண்டிய படம் கட்டா குஸ்தி. கட்டா குஸ்திக்கு வழங்கும் மதிப்பெண்கள் 100க்கு 45. நேயர்களே, தரமான நடுநிலையான விமர்சனங்களுக்கு ஜெம் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.